துளசி இலைகளை சாப்பிட்ட 40 நிமிடங்கள்ல பாடியில இருக்கக்கூடிய மன அழுத்தம் குறையுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வின் தகவல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பத்தி தான் விரிவா இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்ப இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்கள்ல இருந்து குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் இந்த கார்டிசால் அப்படின்ற ஒரு லெவல் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கார்டிசால் அப்படின்றது மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு ஹார்மோன் அப்படின்னே சொல்லலாம். சோ புரியுற மாதிரி சொல்லணும்னா ஆதி காலத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னாக்கா மனிதர்களுக்கு எப்பயாவது ஒரு தடவை ஏதாவது ஒரு த்ரெட் வரும். ஒரு விலங்கின் மூலியமாகவோ இல்லை ஏதோ ஒரு வார் மூலியமாகவோ ஒன்ஸ் இன் அ வைல் த்ரெட் வரும். அந்த த்ரெட்டுக்கு எதிர்த்து நம்ம உடல் அப்படியே வேக வேகமா மனசு அது இதுன்னு போராடி அதை ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு காம் டவுன் ஆயிடுவோம். அப்போதான் இந்த கார்டிசால் வந்து சுரக்கும். ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் ஒரு பயங்கரமான ஒரு நிலையில வந்து சுரக்குது. அது மாதிரி ஒன்ஸ் இன் அ வைல் இந்த மாதிரி sudden peak of cortisol and it is getting down அப்படின்னு வந்து இருக்கும் பொழுது நம்ம உடலுக்கு அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு கார்டிசால் வந்து டப்பு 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 டப்புன்னு ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கிறது நம்மளை சீக்கிரம் வயசாக்கிறது, முடிய கொட்டை வச்சிருது, மன அழுத்தத்தை கொடுக்குது, சட்டுன்னு சீக்கிரமா செத்து போயிடுவோம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இந்த கார்டிசால் இப்ப இருக்கக்கூடிய மக்களுடைய உடல்ல வந்து அதிகப்படியாக சுரக்கிற ஒரு விஷயமாக இருக்கு. Because இப்ப த்ரெட்ஸ் வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் நோட்டிபிகேஷன்ல கூட நம்மளுக்கு வருது. நம்ம நிறைய விஷயங்கள்ல வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி ஸ்ட்ரெஸ்ஸை ரொம்ப ஈஸியா உள்வாங்கிக்கிறோம். அதனாலேயே இந்த கார்டிசால் அதிகமா இருக்கக்கூடாது, அது வந்து உடல்ல இருந்து குறைக்கிறதுக்கு ஏதாவது மாத்திரை மருந்து வாங்கலாமா அப்படின்னு போனா கண்டிப்பா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். வெளியில இருந்து எக்ஸ்டர்னலா எது பண்ணாலுமேவும் அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு. ஆனா இந்த துளசி இலைகளை வந்து ஒரு 2-3 எடுத்து சாப்பிட்டது 40 நிமிடங்கள்ல கார்டிசாலுடைய அளவை உமிழ்நீர்ல இருந்தும் முடியில இருந்துமேவும் குறைக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் துளசி இலையில இருந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. கிட்டத்தட்ட 8 நாட்கள் இதை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரும்பொழுது உங்களுடைய தூக்கம் மேம்படும், உங்களுடைய மனநிலை சரியாகுது, ஸ்ட்ரெஸ் லெவல் குறையுது, ஆங்ஸைட்டி குறையுது, அண்ட் உங்களுடைய ஸ்கின் ஹேருன்னு இந்த கார்டிசால் லெவல் குறைய குறைய எல்லாமே சரியாகுதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சது என்ன, 40 நிமிஷத்துலேயே கார்டிசாலுடைய அளவு வந்து குறையிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. 8 நாட்கள் இல்லை சில மாதங்கள் நீங்க தொடர்ந்து சாப்பிட கம்ப்ளீட்டா அது வந்து உங்களுக்கு உடல்ல இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும் இந்த துளசி இலை அப்படின்னு சொல்றாங்க. நிறைய வீடுகள்ல வாசல்கள்ல துளசி இலை வளர்த்து வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு நாளைக்கு ஒரு 2-3 இலைகள் காலையில எடுத்து நீங்க அலசி சாப்பிட்டாலே போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த துளசி இலைகள்ல அடாப்டோஜென்கள் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நம்ம வாய் மற்றும் வயிறு மூலியமாக ஈஸியாக உறிஞ்சப்பட்டு இந்த நம்மளுக்கு உடல்நிலைக்கு தேவையான நல்ல சத்துக்களை வந்து கொடுக்குது, கார்டிசால் அளவையும் குறைக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.
குழந்தைங்க வாயில விரல் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு தான் இந்த வீடியோ. ஆக்சுவலி சின்ன குழந்தைங்க வாயில விரல் வைக்கலனா தான் வந்துட்டு ஃபீல் பண்ணணும். வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அதை பத்தி கவலைப்பட வேண்டிய சுச்சுவேஷன் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்றாங்க. அதாவது சின்ன குழந்தைங்க வாயில விரல் வச்சு அடிக்கடி வந்து அவங்க விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. இதனால பேரண்ட்ஸ் வந்துட்டு வாயில விரல் வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விடுறது. ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கையில இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் வாய்க்குள்ள போயிடும், இல்ல அதுவே ஒரு ஹேபிட் ஆயிடும், இல்ல தெத்துப்பல் வந்துடும். இந்த மாதிரியான பல ரீசன்ஸ்க்காக வந்துட்டு பேரண்ட்ஸ் என்ன குழந்தை வாயில விரல் வச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விடுறதுக்கான காரணம் இருக்கு. ஆனா அப்படி வந்து நீங்க பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 6 மாத காலம் வரைக்கும். ஸோ ஒரு 6 மாத காலம் வரைக்கும் இந்த மாதிரி வாயில விரல் வைத்து விளையாடக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய நிறைய நன்மைகள் இருக்கு. அதுல நம்பர் 1 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி வாயில விரல் வைக்கிறது மூலியமா தான் ஷேப், சைஸ், ஸ்மெல் இதெல்லாமே வந்து அவங்க வந்து டெவலப் பண்றாங்க. அதாவது குழந்தைங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட் இது மூலியமாகவும் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. பிறந்த குழந்தைங்களுக்கு ஆப்வியஸ்லி எந்த ஒரு வார்த்தையும் தெரியாது, எந்த ஒரு உருவமும் அதனுடைய டெஃபினிஷன் தெரியாது. இவங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு சில விஷயங்கள் கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் ஸ்டேஜ் தான் அவங்க இந்த மாதிரி கட்டை விரலை வாயில வச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ இது வந்து ஒரு டெவலப்மெண்ட் மைல்ஸ்டோன். அதாவது குழந்தை பிறந்த உடனேயே அழணும், அழகுனா தான் தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது வாயில விரல் வைக்கலனா தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ நம்பர் 1 இது வந்து ஒரு டெவலப்மெண்ட் மைல்ஸ்டோன். நம்பர் 2 என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரெயினுக்கும் பாடிக்கும் இருக்கக்கூடிய கோஆர்டினேஷன் இது மூலியமா தான் ஸ்டார்ட் ஆகுதா. இதை வந்து ஒரு மோட்டார் ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு டெவலப்மெண்ட் அவங்க வாயில விரல் வைக்கிறது மூலியமா தான் ஆரம்பிக்கப்படுது. நம்பர் 3, இது அவங்களுக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் கம்ஃபர்ட்டையும் ஒரு சூதிங்னஸையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு விதத்துல வந்துட்டு கம்ஃபர்ட் அப்படின்றது கிடைக்கும். அந்த வகையில 1 மந்த்ல இருந்து 6 மந்த்ஸ், அதாவது பிறந்த குழந்தையில இருந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்களுக்குனே ஒரு செல்ஃப் கம்ஃபர்ட் அப்படின்றதே வந்து வாயில விரல் வைக்கிறதுல தான் அவங்களுக்கு கிடைக்குது. அதனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கம்ஃபர்ட்டையும் அந்த சூதிங்னஸையும் பிரிச்சு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல ஒரு சர்டிஃபைட் நியூபார்ன் கேர் ஸ்பெஷலிஸ்ட் சொன்ன ஒரு பதிவை தான் நான் வந்து உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அந்தந்த வயசுல அந்தந்த விஷயங்கள் அளவுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறது சரிதான். ஆனா 4 மாதத்துல இருந்து 6 மாதம் வரைக்கும் இது வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. 6 மாதத்துக்கு மேல அவங்க ஸ்டில் வந்துட்டு வாயில விரல் வைக்கிறத வந்து கண்டினியூ பண்றாங்க அப்படின்னா அப்போ நீங்க வந்து அதை கன்சிடர் பண்ணி என்ன மாதிரி அதை வந்து தடுக்கலாம் அப்படின்றத நீங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட கேட்டுட்டு கூட நீங்க வந்து முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பிறந்ததுல இருந்து ஒரு 6 மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு கேப்ல குழந்தைங்க வாயில விரல் வச்சு விளையாடுறாங்கன்னா தாராளமா விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.